அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நீங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நாளை இதை செய்யுங்கள், நிச்சயம் பல யோகம் உங்களை தேடி வரும். அப்படி இன்றைய நாள் என்ன நாள், இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாளில் மேசராசினியர்களான உங்களுக்கு உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் சந்திரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைய நாள் என்ன நாள் என்பதை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அமாவாசை தினமாக கருதப்படுதுங்க. அதாவது அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லலாம். இந்த உன்னதமான நாள் அம்மன் வழிபாடு, முன்னோர்களை வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க. அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிட வேண்டும். காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டுங்க. அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும், அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேருங்க. நமக்கு மட்டுமின்றி நம் சந்ததிக்கும் வந்து சேரும் என்பதை மறந்துவிட வேண்டாம். முன்னோர்களுக்கு நாம் இன்றைய நாளில் செய்யக்கூடிய தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கக்கூடிய இன்றைய இந்த நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் முன்னோர்கள் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்குதுங்க. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை தினமாகுங்க. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசை பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள், அவர்கள் ஆசீர்வாதத்தால் புண்ணியம் செல்வமும் கிடைக்குங்க. எனவே நம்முடைய வீட்டு வாசலில் காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு முப்பது மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாதுங்க. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும் போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையின் பெயர்களை கூற வேண்டுங்க. அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களை பெற்றோர்கள் முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்மசாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும் போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வார்கள். சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாது. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமி மாமியாருக்காக செய்யும் சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்க கூடாது என்றும் காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த அமாவாசையான இன்று அன்னதானம் கொடுப்பது மேலும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டுங்க. அது மட்டுமில்லாம பின்னர் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்திற்கு சமைத்த உணவு அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு வழங்க வேண்டும். இது இருப்பதிலேயே மிக பெரிய புண்ணியம் தரக்கூடிய ஒரு விரதமா அமையுதுங்க. அதே போல இந்த நாள்ல நம் முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களும் மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்கின்ற சாஸ்திரம். மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம் முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதே போல் அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவுதான் கொடுக்க வேண்டும். மனைவியானவர் டிஃபனே சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடியேனும் சாதம் சாப்பிட வேண்டும் என் வலியுறுத்த என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அப்போதுதான் மாமனார் மாமியாரின் ஆசீர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இன்றைய நாள்ல என்ன சாப்பிடக்கூடாது என்று பார்க்கும்போது அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. ஏன் கோலம் போடக்கூடாது என்று பார்க்கும்போது முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்தன்று வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகு தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதில்லை. கோலங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவை. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட இன்றைய நாள்ல மேசராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய நாள்ல உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ராசியில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்குரிய புதன் சதுர்ந்த கேந்திரத்தில் இருக்கிறாரு. குரு, சூரியன், சந்திரன், சனி, கேது ஆகிய ஒன்பது கிரக கோள்களில் ஐந்து கோள் பலத்துடன் இருப்பதால மிகவும் சாதகமான ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. பண பற்றாக்குறை ஏற்படாதுங்க. குடும்ப சூழ்நிலை அமைதியாக இருக்குங்க. குடும்பத்தின் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை அடைக்க வாய்ப்புகள் ஏற்படுங்க. உங்களுக்கு வரவேண்டிய கடன்களும் எளிதில் வசூலாகிவிடும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. செய்யும் முயற்சிகள் பலன் அளிக்குங்க. பெண்மணி பெண்ணுக்கும் பையனுக்கும் வரன் தேடுபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் மேசராசியினருக்கு இன்றைய நாள்ல முன்னோர்களை வழிபடுவதன் காரணமாக இவ்வளவு நாட்களாக புத்திரபாக்கியத்தில் ஏற்பட்டு வந்த தடைகள்கள் நீங்கி புத்திரபாக்கிய யோகம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. திருமண விஷயங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்களும் தாமதங்களும் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசையான இன்றைய நாள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முன்னோர்களுக்கு வழிபாடு நடத்துவது, அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள திருக்கோவிலில் தீபம் ஏற்றுங்க அல்லது தீபத்திற்கு எண்ணெய் தாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.